இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் அன்னையாம் திரு அவையானது புனித மகதலா மரியா விழாவை கொண்டாடுகிறது. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். இனிமை மிகு பாடலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து நான்கு முடிய. தலைவியின் கூற்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிர்க்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் சார் சந்துகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர் தமை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் அறுபத்து மூன்று. பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன்.
அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. ஏனெனில் நீர் எனக்கு துணையாய் இருந்தீர். உம் இறக்கைகளின் நிழலில் மகிழ்ந்து பாடுகின்றேன். நான் உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. பல்லவி. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. அல்லேலுயா, அல்லேலுயா. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே, எமக்கு உரைப்பாயே. உயிரோடுள்ள கிறிஸ்துவின் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் பதினொன்றிலிருந்து பதினெட்டு முடிய. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெள்ளாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கிக் கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார்.
மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். ஆண்டவரை தேடிய மகதலா மரியா. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்ற நன்மைகளை வசதியாய் மறந்துவிடும் மனிதர்கள் இங்கு ஏராளம். இயேசு பத்து தொழு நோயாளிகளிடமிருந்து தொழு நோயை நீக்கியிருந்தாலும் அவருக்கு நன்றி சொல்ல வந்தவரோ ஒருவர்தான். இதுவே மனிதர்கள் எப்படி பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியுணர்வு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்று நாம் விழா கொண்டாடும் மகதலா மரியாவோ நன்றி உணர்வுக்கு மிக பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். ஆண்டவர் இவரிடமிருந்து ஏழு பேய்களை ஓட்டியிருந்தார் என லூக்கா நற்செய்தியில் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். இதற்கு நன்றியாக இவர் ஆண்டவர் இயேசுவை இறுதி வரை பின்பற்றி தனது நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறார். பணம், பொருள் என்று மனிதர்கள் இன்று எதையெதையோ தேடி அலைகிறார்கள். அவற்றால் மனிதர்களுக்கு வாழ்வளிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இதை லூக்கா நற்செய்தியில் பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம். மகதலா மரியாவும் ஒரு காலகட்டத்தில் மேலே குறிப்பிடப்பட்டவற்றிற்கு பின்னால் சென்றிருக்கலாம். ஆனால் எப்போது அவர் ஆண்டவரிடமிருந்து நலம் பெற்றாரோ அப்போதே அவர் ஆண்டவரை தேட தொடங்குகிறார். இனிமை மிகு பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் தலைவி தலைவனை தேடி அலைவதையும் இறுதியில் அவள் அவரை கண்டு கொள்வதையும் பற்றி வாசிக்கிறோம். நற்செய்தியில் மகதலா மரியா இயேசுவின் உடலை தேடி அலைந்து கடைசியில் அவரை கண்டு கொள்வதையும் பற்றி வாசிக்கிறோம். கடவுளை தேட வேண்டும், அப்போதுதான் நாம் அவரை கண்டு கொள்ள முடியும். மற்ற யாருக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு மகதலா மரியாவிற்கு உண்டு. அது என்னவென்றால், நற்செய்தியை அறிவித்த திருத்துதர்களுக்கே நற்செய்தி அறிவித்தது. உயிர்த்த ஆண்டவரை முதல் முதலில் காணும் இவர் அவர் தன்னிடம் சொன்னது போன்றே அவரை பற்றிய செய்தியை அறிவிக்கின்றார். இவ்வாறு இவர் திருத்துதர்களுக்கே திருத்துதர் ஆகின்றார். கடவுளின் வார்த்தையை கேட்கும் நாம் அதனை நமக்குள் வைத்துக் கொள்ளாமல் மற்றவருக்கும் அதை அறிவிக்க வேண்டும். ஒரு விடுமுறை நாளில் ஒரு சிறுவனுக்கு கடவுளை காண வேண்டும் என்ற பேரார்வம் ஏற்பட்டது. அதனால் அவன் தின்பண்டங்கள், உணவு, தண்ணீரை ஒரு பையில் எடுத்துக்கொண்டு பெற்றோரிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான். அவன் தொடர்ந்து நடக்கும்போது வழியில் ஒரு பூங்காவை கண்டான். அதனுள் நுழைந்த அவன் அங்கிருந்த ஒரு மர பெஞ்சில் போய் அமர்ந்தான். நீண்ட தூரம் நடந்து வந்ததால் அவனுக்கு களைப்பாக இருந்தது. அதனால் அவன் தன்னிடமிருந்து தின்பண்டங்களையும் உணவையும் எடுத்து சாப்பிடத் தொடங்கினான். இவ்வாறு அவன் சாப்பிடும்போது எதிரில் ஒரு பெண்மணி பசியோடு இருப்பதை கண்டான். உடனே அவன் தன்னிடமிருந்த தின்பண்டங்களையும் உணவையும் அவருக்கு கொடுத்தான். அவற்றை அவர் பெற்றுக்கொண்டபோது அவனை பார்த்து புன்னகை பூத்தார். சாப்பிட்டு முடித்ததும் சிறிது நேரம் அவன் அந்த பெண்மணியோடு பேசிக் கொண்டிருந்தான். மாலை நேரமானதும் அவன் தன்னிடமிருந்த தண்ணீரை அவருக்கு குடிக்க கொடுத்தான். அப்போதும் அவர் அவனை பார்த்து புன்னகையாக சிரித்தாள். பின்னர் அவன் வீட்டிற்கு திரும்பி வந்து தன் தாயிடம், அம்மா, இன்று நான் கடவுளை கண்டேன். அவர் என்னை பார்த்து புன்னகைத்தார் என்றான். கடவுளை தேடிய சிறுவன் அவரை ஒரு பெண்மணியிடம் கண்டு கொண்டது போல நாமும் கடவுளை தேடுவோம். அப்போது நாம் அவரை கண்டு கொள்ள முடியும்.
இன்று நமக்கு ஆண்டவரின் வார்த்தையாக ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று ஆமோஸ் புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம். இன்று நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன? ஒன்று, தீமையை விட்டுவிட்டு நன்மையை பற்றிக்கொள்வோம். இரண்டு, பெற்றுக்கொண்ட நற்செய்தியை மற்றவருக்கு அறிவிப்போம். மூன்று, பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.